ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டு. இனிமேல் பார்த்தீங்கன்னா அட் ஏ டைமில் 2 டிகிரி வந்து நீங்கள் ஈஸியாக முடிக்க முடியும். யுஜிசி ஒரு புதிய விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். நம்ம யுஜிசி பார்த்தீங்கன்னா ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரே நேரத்தில் 2 டிகிரி வந்து முடிக்க முடியும், அதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 ரெகுலர் கோர்ஸ் வந்து ஒரே நேரத்தில் படிக்கலாம். அதாவது முழு நேர கல்வி திட்டங்கள் வந்து ஒரே நேரத்தில் படிக்கலாம். ஆனால் அந்த 2 டிகிரியோடைய சப்ஜெக்ட் டைம்லாம் கிளாஸ் டைம்லாம் வந்து ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது, ஒன்றோட ஒன்று மோதக்கூடாது சொல்லியிருக்காங்க. வேறு வேறு டைமில் வந்து படிக்கலாம். அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு டிகிரி, செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு டிகிரிக்கான சப்ஜெக்ட் வந்து படிக்கலாம், அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டிகிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் கோர்ஸாகவும் படிக்கலாம், இன்னொரு டிகிரி வந்து open and distance learning, so அது மூலமாக படிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக படிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இல்லை 2 டிகிரியும் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மூலமாகவோ படிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரே நேரத்தில் படிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வேண்டிய நிறுவனங்கள்லாம் யுஜிசி அல்லது இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இந்த கைட்லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடனே அமலுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பிஹெச்டி தவிர மற்ற எல்லா கல்வி திட்டங்களுக்கும் இந்த ஒரு கைட்லைன்ஸ்லாம் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி மட்டும் இதுமாதிரி பண்ண முடியாது, மற்ற எல்லா டிகிரிக்கும் இந்த கைட்லைன்ஸ் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வெளியான அரசாணை என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த புதிய வழிகாட்டி வெளியாகிறதுக்கு முன்னாடி யாராவது 2 டிகிரியை வந்து ஒரே டைமில் பண்ணியிருந்தாங்கன்னா அது செல்லாது சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ புதுசாக வெளியான அரசாணை என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த அரசாணை வெளியாகிறதுக்கு முன்னாடி அட் ஏ டைமில் யாராச்சும் 2 டிகிரி முடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமாக இருந்தால் கண்டிப்பாக அது செல்லுபடியாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை வெளியாகிறதுக்கு முன்னாடி யாராவது முடிச்சிருந்தா கூட, அதாவது double degree பார்த்தீங்கன்னா அட் ஏ டைமில் முடிச்சிருந்தா கூட அது செல்லுபடியாகும் சொல்லியிருக்காங்க. இந்த நியூ கைட்லைன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 2 துறைகளை கல்வி பெற்று டிகிரியை வாங்க முடியும், அவங்க திறமையை வந்து விரிவுபடுத்த முடியும். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். யூஜிசியோடைய இந்த கைட்லைன்ஸ் விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.